MGR கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான RM Veerappan உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 98. உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
RMV என அறியப்படும் RM Veerappan Pudukkottai மாவட்டம் வள்ளத்திராக்கோட்டையில் பிறந்தவர். இளம் வயது முதலே திராவிட இயக்கத்துடன் தொடர்பில் இருந்த veerappan Karaikudi Ramasubbaiah மூலமாக பெரியாருக்கு அறிமுகமானார். பின்னர் பெரியாருடன் ஈரோடு சென்று பணியாற்றிய RM வீரப்பனுக்கு திராவிட இயக்க தலைவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. 1956ஆம் ஆண்டு அவரது திருமணத்தை திருப்பரங்குன்றத்தில் பேரறிஞர் அண்ணா நடத்தி வைத்தார். அதிமுக உருவாகுவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் RM Veerappan. RM Veerappan 1977ஆம் ஆண்டு முதல் 1986ஆம் ஆண்டு வரை சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். 1977 முதல் 1996 வரையில் அமைந்த mgr மற்றும் ஜெயலலிதா தலைமையிலான அரசுகளில் இந்து சமய அறநிலையத்துறை, தகவல் தொடர்புத்துறை, உள்ளாட்சித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட இலாக்காக்களை RM Veerappan கவனித்து வந்தார். 1986ஆம் ஆண்டு இடைத்தேர்தலில் நெல்லை சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் காங்கேயம் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அமெரிக்காவில் mgr சிகிச்சை பெற்று வந்தபோது அவரது வீடியோவை வெளியிட்டு அதிமுக வெற்றிக்காக பாடுபட்டவர். 1966 முதல் 2006ஆம் ஆண்டு வரையில் RMV Sathya movies என்கிற தயாரிப்பு நிறுவனத்தின் பெயரில் பல்வேறு திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். mgr நடித்த தெய்வத்தாய், நான் ஆணையிட்டால், காவல்காரன், கண்ணன் என் காதலன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். மேலும் சிவாஜி நடித்த புதிய வானம், நடிகர் ரஜினிகாந்த் நடித்த இராணுவ வீரன், மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன், பணக்காரன், பாட்ஷா ஆகிய திரைப்படங்களையும் கமல்ஹாசன் நடித்த காக்கி சட்டை, காதல் பரிசு உள்ளிட்ட படங்களையும் RM Veerappan தயாரித்திருக்கிறார். 1995ஆம் ஆண்டு பாட்ஷா படத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் RM Veerappan கலந்து கொண்டபோது ஜெயலலிதாவிற்கு மீண்டும் ஓட்டு போட்டால் இந்த தமிழகத்தை ஆண்டவனே காப்பாற்ற முடியாது என ரஜினிகாந்த் பேசி பரபரப்பை கிளப்பினார். இந்த காரணத்திற்காகவே அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா RM வீரப்பனை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கினார். இதனை அடுத்து RM Veerappan MGR கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். 2004ஆம் ஆண்டு முதல் பல்வேறு தேர்தல்களில் mgr Munnetra Kazhagam திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறது. கலைஞரோடு நெருங்கி பழகி வந்த rm veerappan முதல்வர் மு.க. ஸ்டாலினுடனும் நட்புடன் இருந்து வந்தார். இந்த நிலையில் rm Veerappan மறைவிற்கு அரசியல் கட்சியினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.